டிஜிட்டல் தங்க முதலீட்டில் கவனமாக இருக்க வேண்டும் என முதலீட்டாளர்களுக்கு SEBI எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் டிஜிட்டல் தங்க முதலீட்டின் பாதுகாப்பு குறித்து பொருளாதார நிபுணர்கள் சொல்வது என்ன, விரிவாக இந்த தொகுப்பில் தெரிந்து கொள்ளலாம்.
முன்பு எப்போதும் இல்லாத அளவில் தங்கம் கடந்த இரண்டு ஆண்டுகளில் முதலீட்டாளர்களுக்கு லாபத்தை வாரி இறைத்திருக்கிறது. ஈக்விட்டி போன்ற பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகள் கடந்த ஓராண்டாக அதிக வருவாயை தராத நிலையில் சில முதலீட்டாளர்கள் தங்கள் முதலீடுகளை தங்கத்தை நோக்கி நகர்த்தி வருகின்றனர். இந்த சூழலில் டிஜிட்டல் தங்கம் வாங்கும் முதலீட்டாளர்கள் கவனமாக இருக்க வேண்டுமென இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியமான SEBI எச்சரிக்கை விடுத்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அனைத்து விதமான டிஜிட்டல் தங்கமும் ஆபத்தானவை அல்ல என்கிறார்கள் பொருளாதார வல்லுநர்கள்.
எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் கோல்டில் சில்வர்லேயும் இருக்குது. ஸோ அதை அவர்கள் நாங்கள் தான் கண்காணிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அதே போல் எலக்ட்ரானிக் கோல்டு ரிசிப்ட்ஸ் என்று இருக்கிறது, இஜிஆர், அதுவும் செபியின் கண்காணிப்பில் தான் இருக்கிறது. அதை வாங்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, ரிஸ்க் என்று சொல்லவில்லை.
மியூச்சுவல் ஃபண்ட் வழியான தங்க முதலீடுகள், டெரிவேட்டிவ்ஸ், எஸ்ஜிபி எனப்படும் தங்க பத்திரங்கள் ஆகியவை செபிக்கு கட்டுப்பட்டவை மற்றும் பாதுகாப்பானவை என்கிறார் பொருளாதார நிபுணர் சோமவள்ளியப்பன். மறுபுறம் வெறும் பத்து ரூபாய் இருந்தால் கூட தங்கத்தில் முதலீடு செய்யலாம் என ஏராளமான நிறுவனங்கள் விளம்பரம் செய்து வருகின்றன. அதன்படி போன்பே, பேடிஎம் போன்ற செயலிகள் மூலம் பொதுமக்கள் சிறுகச் சிறுக தங்கத்தில் முதலீடு செய்து வருகின்றனர். சில முன்னணி நகைக்கடைகள் டிஜிகோல்டு என்ற செயலி மூலம் நூறு ரூபாய் முதல் தங்கத்தில் முதலீடு செய்து ஆண்டு இறுதியில் நகைகளாக பெற்றுக்கொள்ளும் திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றன. மாதம் ஆயிரம் ரூபாய் முதல் முதலீடு செய்து பதினோரு மாத இறுதியில் செய்கூலி சேதாரமின்றி ஆபரணங்களாக பெற்றுக்கொள்ளும் வசதிகளும் உள்ளன. இவற்றை ரிசர்வ் வங்கி போன்ற அமைப்புகளும் கண்காணிப்பதில்லை என்கிறார் பொருளாதார வல்லுநர் சோமவள்ளியப்பன்.
டிஜி கோல்டை SEBI கண்காணிப்பதில்லை, அதனால் அதில் ரிஸ்க் இருக்கலாம். ரிஸ்க் என்றாலே அது நிச்சயமாக தவறு என்று அர்த்தமில்லை. தவறு என்றால் இந்நேரம் அதை தடை செய்திருப்பார்கள். சில தவறியும் போகலாம், அது எங்களுக்கு தெரியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் தவிர வேறு கண்காணிப்பு ஆணையங்கள் இருக்கின்றன, ரிசர்வ் வங்கி எல்லாம். அவர்களும் கூட இந்த டிஜி கோல்டை இன்னும் கண்காணிக்க ஆரம்பிக்கவில்லை.
மேலும் டிஜிட்டல் தங்க முதலீட்டில் உள்ள ஆபத்தையும் சோமவள்ளியப்பன் விளக்கினார்.
எந்த டிஜி கோல்டு விற்பனை செய்கிற நிறுவனமாவது தங்கத்தை வாங்கி வைத்துக் கொள்ளாமலேயே தங்கம் வாங்குவதற்காக பணம் கட்டுகிறவருடைய பணத்தை எல்லாம் வாங்கி வைத்துக் கொண்டு தங்கம் விலை கடுமையாக உயர்ந்து விட்டால் நாங்கள் தங்கம் வாங்கவில்லை என்று கையை விரித்து உங்களுக்கு அந்த அதிக லாபம் கிடைக்காது அல்லது உங்களுடைய பணம் கிடைக்காது என்று சொல்லிவிட்டால் அது மிகப்பெரிய குழப்பமாகிவிடும்.
மொத்தத்தில் டிஜிகோல்டு போன்ற டிஜிட்டல் முதலீடுகள் நம்பிக்கை சார்ந்தவை என்பதால் நம்பிக்கையான நிறுவனங்களை தேர்வு செய்து முதலீடு செய்ய வேண்டும் என்கிறார்கள் பொருளாதார நிபுணர்கள்.